அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவாக நம்மிடத்திலே மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் சகோதர சகோதரிகள் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். பெரும்பாலான சகோதர சகோதரிகள் தங்களுடைய உலகியல் வாழ்க்கை சார்ந்த துன்பங்களுக்கான தீர்வை கேட்டே நம்மிடம் விண்ணப்பிக்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், குடும்ப சுகவீனங்கள் ஆகியவையே பிரதானமான வேண்டுதலாக இருக்கிறது. வாசியோகம் முதலாகிய யோக பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது எந்த துன்பமும் ஏற்படாமல் வாழ முடியும் என்பதான ஒரு மாயையிலே பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். இந்த sidhavithya என்பது சர்வரோக நிவாரணி அல்லது வாசியோகம் என்பது சர்வரோக நிவாரணி, எல்லாவற்றையும் தீர்த்துவிடும். மகிழுந்துகள் வாங்கிக் கொள்ளலாம், மாட மாளிகை கூட கோபுரங்கள் கட்டிக்கொள்ளலாம், செல்வம் செல்வாக்கோடு சிறப்பாக வாழலாம். இப்படியெல்லாம் வாழ்வதற்கான வழிவகைகள் இந்த sidhavithya முதலாகிய வாசியோக பயிற்சிகளிலே இருக்கின்றன என்று நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது நம்பி ஏமாந்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு மென்பொருளை கணினியிலே பயன்படுத்தக்கூடியவர்கள் அதை திறப்பதற்கும் மூடுவதற்கும் கடவுச்சொல் என்பதை பயன்படுத்துவார்கள். ஆங்கிலத்திலே இதை பாஸ்வேர்டு என்று சொல்லுவார்கள். ஒரு மென்பொருளின் உள்ளே நுழைவதற்கு கடவுச்சொல்லை கொடுத்தால் கடவுச்சொல் ஏற்கப்பட்டது, திறக்கப்படுகிறது என்கிற செய்தி வரும். பாஸ்வேர்டு அக்செப்டட், அன்லாகிங் சக்சஸ்ஃபுல்லி என்று வரும். இப்படித்தான் நாம் பயன்படுத்தக்கூடிய கணினிகளிலே நாம் பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய ஆழ்மனமும் ஒரு கடவுச்சொல்லால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த கடவுச்சொல்லை பயன்படுத்தி ஆழ்மன கதவை திறப்பதற்கான சாவியாக நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த ஆழ்மன கதவை திறக்கக்கூடிய சாவி என்பது நம்முடைய மனம் மற்றும் சித்தத்தோடு இணைந்து உருவாக்கப்படுகிறது.
உலகியல் காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் புலன்கள் வழியாகவே எப்போதும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் புலன்கள் சார்ந்த இன்ப துன்பங்களே பிரதானமாக இங்கே மாறுகின்றன. நம்முடைய ஆழ்மனம் என்பது ஒரு திறக்க முடியாத பூட்டை கொண்டு பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த பூட்டிற்கான சாவி எல்லா மனங்களுக்கும் ஒரே மாதிரியான சாவியா என்றால் இல்லை. ஒவ்வொரு தனித்தனி மனிதனுக்கும் தனித்தனி சாவி இருக்கிறது. ஆனால் இந்த சாவி மற்றும் இந்த பூட்டின் தத்துவம் என்னவோ ஒரே விதமாகவே இருக்கிறது. அன்பு, நிபந்தனையற்ற அன்பு. இந்த நிபந்தனையற்ற அன்புதான் ஆழ்மன கதவை திறக்கக்கூடிய ஒரு சுருக்கமான சாவி என்று புரிந்து கொள்ளலாம். இந்த சாவியை கொண்டு தாளை திறப்பதற்கும் நேரம் இருக்கிறது. எந்த நேரத்திலே இந்த ஆழ்மன கதவை திறக்க வேண்டும் என்பதற்கு கணக்கு இருக்கிறது. ஒரு அலுவலகத்திலே சென்று ஒரு அலுவலக மேலதிகாரியிடமிருந்து நாம் ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்ள விரும்புகிறோம். எப்போது செல்ல வேண்டும் என்பதற்கான விதிமுறைகள் இருக்கிறது. இத்தனை மணிக்கு அலுவலகம் திறக்கப்படும், அந்த அலுவலகத்தின் மேல்நிலை அதிகாரி இத்தனை மணிக்கு வருவார், ஆரம்ப கட்ட கோப்புகளை அவர் பார்த்து முடிப்பதற்கு இத்தனை நேரமாகும், அதன் பிறகு இத்தனை மணிக்கு அவரை சந்திக்க முடியும் என்பதான வரைமுறைகள் அந்த அலுவலகத்திலே வகுத்து வைக்கப்பட்டிருக்கும். நினைத்த நேரத்திலே எல்லாம் அந்த அலுவலரை சென்று சந்தித்து விட முடியாது. மனிதர்கள் வகுத்திருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களிலேயே இவை இருக்கின்றன. பராபரம் அல்லது இறைவனுடைய சட்டத்திட்டம் என்பது இன்னமும் கூட நுணுக்கமானது, சூட்சுமமானது. பராபரத்தின் அலுவலக கதவம் திறந்திருக்கக்கூடிய வேளை முகூர்த்த வேளைகள், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளை என்று சொல்லுவார்கள். அதிகாலை மூன்றரை மணி முதல் ஐந்தரை மணி வரையிலும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இதற்கு பொருத்தமான காலம் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இதிலேயும் விதிமுறைகள் இருக்கின்றன. சகட்டுமேனிக்கு இந்த நேரம்தானா என்றால் இல்லை. ஆழ்மனம் எப்போது திறக்கும் என்றால் புறமனம், நடுமனம், அடிமனம் ஆகிய இந்த மூன்றும் எப்போது ஒடுங்கி நின்று அடங்கி நிற்கின்றனவோ அப்போதுதான் ஆழ்மனம் திறக்கும். இது எப்போது நிகழ்கிறது என்று பாருங்கள்.
நாம் ஆழ்ந்து உறங்குகிறோம். அதாவது கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை உறங்குகிறோம். கனவோடு கூடிய உறக்கம், கனவற்ற உறக்கம், இதை புரிந்து கொள்வதை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக இங்கே மீண்டும் சொல்லுகிறோம். கனவுடன் கூடிய உறக்கத்திலே நம்முடைய கண்ணின் கருமணிகள் கண்கள் மூடியிருந்தாலும் அப்படியும் இப்படியுமாக அசைந்து கொண்டிருக்கும். உறங்குகிற ஒருவரை உற்று பாருங்கள். அவருடைய கண்ணின் கருமணிகள் அசைந்து கொண்டிருந்தால் அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் என்பது பொருள். அப்போது ஆழ்மனம் திறப்பதற்கு வாய்ப்பில்லை. நல்ல ஆழ்ந்து உறங்கக்கூடியவரிடத்தில் எந்த அசைவும் இருக்காது. அவர் மூச்சு விடுகிறாரா இல்லையா என்பது கூட தெரியாது. சுவாசம் மிகவும் சன்னமாகவும் சீராகவும் நடந்து கொண்டிருக்கும். இந்த ஆழ்ந்த மெல்லிய சுவாசத்தை கொண்டே அவர் ஆழ்ந்து உறங்குகிறார் என்று புரிந்து கொள்ளலாம். நாம் உறங்குகிறோம், கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். திடீரென்று கனவு முடிந்து விழித்து எழுந்திருக்கிறோம். இது ஆழ்ந்த உறக்கம் அல்ல. கனவு ஏதும் இல்லாமல் ஆழ்ந்து உறங்கியிருந்து திடீரென்று நாம் விழித்து எழுந்திருப்போம். இது ஆழ்ந்த உறக்கம் என்றாகும். இப்படி விழித்தவுடன் உடனடியாக பரபரவென்று அன்றைய நாளின் காரியங்களை பார்க்க சென்று விடக்கூடாது. உறக்கம் விழித்து எழுந்தான பிறகு கைகளை லேசாக இப்படி தேய்த்து கண்களை துடைத்துக் கொண்டு வலது கை இடது கை உள்ளங்கைகளை ஒரு முறை பார்த்து பராபரத்தை நோக்கி பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த நாள் நல்ல விதமாக அமைய வாழ்த்துங்கள் என்று கேட்க வேண்டும். இப்போது சிந்தித்து பாருங்கள். உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறதாக உணர்கிறீர்களா? ஒரு புத்துணர்ச்சி இருப்பதாக உணர்கிறீர்களா? உங்கள் உடல் லேசாக இருப்பதாக உணர்கிறீர்களா? எந்த விதமான சலனமும் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மனம் அமைதியாக இருப்பதாக உணர்கிறீர்களா? இதுதான், இந்த நேரம்தான் ஆழ்மன கதவு திறப்பதற்கு பொருத்தமான நேரம். இந்த நேரத்திலே உங்கள் மனத்தை புருவ மத்தியத்திலே நிறுத்துங்கள். பராபரத்திடம் உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனையாக வையுங்கள். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை நேரடியாக ஏற்கப்பட்டு உங்களுக்கான பலன்கள் நிச்சயம் கொடுக்கப்படும். இது சாதாரண மனிதர்களுக்கும் சாத்தியப்படக்கூடியது. உங்களுக்கு வறுமை இருக்கலாம், நோய் இருக்கலாம், பொருளாதார மலினம் இருக்கலாம், நெருக்கடிகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆழ்ந்து உறங்கி சலனமில்லாமல் விழித்து எழுந்திருக்கக்கூடிய அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அரிதிலும் அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த நாள்தான் உங்கள் ஆழ்மன கதவு திறப்பதற்கான சாவி. இந்த வேளையிலே ஆழ்ந்து பராபரத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். எதிர்மறையான எந்த பிரார்த்தனைகளும் இங்கே வந்துவிடக்கூடாது. மகிழ்ச்சி, ஆனந்தம், நிம்மதி, பொருளாதார மேன்மை, குடும்ப நன்மை, இப்படி பலவிதமாக உங்களுக்கு தேவையானவற்றை நேரடியாக பிரார்த்தனையாக வையுங்கள். எதிர்மறையான பிரார்த்தனைகள் ஏதும் வந்துவிடாதபடியாக கவனமாக இருங்கள். உங்களுடைய பிரார்த்தனை கேட்கப்பட்டது என்பதை நம்புங்கள். இந்த பிரார்த்தனையை அப்படியே பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும், இந்த பிரார்த்தனை முழுவதும் பலிக்கவும் உங்கள் இஷ்ட தேவதையை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை, உங்கள் இஷ்ட தேவதையை, உங்கள் குலதெய்வதையை இந்த பிரார்த்தனைக்கு சாட்சியாக நிறுத்துங்கள். உங்கள் பிரார்த்தனை நூறு விழுக்காடு ஏற்கப்படும் என்பதை நம்புங்கள். உங்கள் மனத்திற்கு சொல்லுங்கள், இப்போது இந்த நிச்சலமான சலனமில்லாத இந்த வேளையிலே நான் செய்திருக்கும் இந்த பிரார்த்தனை ஆழ்மன கதவம் திறந்து பராபரத்திற்கு அனுப்பப்பட்டு விட்டது. பராபரம் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு விட்டது. என்னுடைய எண்ணங்கள் நிச்சயம் ஈடேறும், நிறைவேறும் என்று நம்புங்கள். அன்று முழுவதும் உற்சாகமாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். மகிழ்ச்சியான சூழல்களை உருவாக்கிக் கொள்ளுங்கள். சரி, இப்படிப்பட்ட ஒரு காலை பொழுது எனக்கு ஏற்படவே இல்லை, என்ன செய்வது என்று உங்களுக்குள்ளே அங்கலாய்ப்பு வரும். இதற்கு என்னதான் செய்வது? நீங்கள் சொல்லுவதைப் போல இப்படிப்பட்ட ஒரு இனிமையான விடியல் பொழுது என்பது எனக்கு ஏற்பட என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணமும் உங்களுக்கு வரக்கூடும். அதற்கும் வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இரவு உறங்கப் போவதற்கு முன்பாக குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் அளவிற்கு உங்கள் கைபேசிகளை அணைத்து விடுங்கள். உங்கள் வீட்டு தொலைக்காட்சி பெட்டியிலோ கணினியிலோ எந்த விதமான காட்சிகளையும் காண்பதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் வீட்டில் மெல்லிய ஒலிபெருக்கி கருவி இருந்தால் கருவிகளை கொண்டு இசைக்கப்பட்ட மெல்லிய வீணை, வயலின் முதலாகிய இசைக்கருவிகளின் இசையை மெல்லிய ஓசையிலே ஓடவிட்டு கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருந்து அதை கேட்டுக்கொண்டிருங்கள்.
பிறகு படுக்கையிலே சென்று அமர்ந்து கண்களை மூடியோ திறந்தோ இறைவனிடம் மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு ஆழ்ந்த அமைதியான உறக்கம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இன்றைய பொழுதை எனக்கு நல்லபடியாக அமைத்துக் கொடுத்தாயே பராபரமே, அதற்காக உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். இன்றைய பொழுது முழுவதும் உங்களுக்கு பராபரத்தால் கொடுக்கப்பட்ட உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் தூய காற்றுக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் நன்றி செலுத்துங்கள். கண்களை மூடி சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருங்கள். உங்கள் சுவாசம் உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருப்பதை அமைதியாக சிறிது நேரம் கவனித்தபடி இருங்கள். நீங்கள் சித்தவித்தை முதலாகி உபதேசம் பெற்றவராக இருந்தால் சிறிது நேரம் பிராணாயாம பயிற்சியை செய்யுங்கள். அதன் பிறகு நிஷ்டை பயிற்சியை செய்யுங்கள். அப்படியே படுத்து சுவாசத்தின் ஓட்டத்தை கவனித்தபடியாக கண்களை மூடி படுத்திருங்கள். மெல்ல மெல்ல அந்த நிலையிலேயே உங்களுக்கு உறக்கம் வந்துவிடும். சாமானியர்கள் அமைதியாக அமர்ந்திருந்து சுவாசத்தை கவனித்து அதன் பிறகு கண்களை மூடி அமைதியாக படுத்து சுவாசத்தின் ஓட்டத்தை கவனித்தபடியாகவே இருந்து வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் அமைதியான ஆழ்ந்த உறக்கத்தை பிரார்த்தித்து படுத்திருங்கள். ஆழ்ந்த உறக்கம் உங்கள் கண்களை தழுவுவதை பார்க்க முடியும். மறுநாள் காலையிலே நாம் இந்த பதிவின் தொடக்கத்திலே சொல்லியதைப் போல அமைதியான சலனமற்ற நிச்சலமான பொழுது புலர்வதை நீங்கள் உணர முடியும். இந்த வேளையிலே நீங்கள் பராபரத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் நூறு விழுக்காடு ஏற்கப்படும். தனித்தனியாக இந்த பிரச்சனைக்காக இந்த தீர்வு என்று இல்லாமல் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு இந்த பிரார்த்தனையின் மூலமாக கிடைக்கும். அதிகாலையிலே எழுந்த உடனே இந்த பிரார்த்தனையை செய்துவிட்டு அடுத்த காரியத்தை பார்க்க வேண்டும். இதை விடுத்து இரவிலே மிகவும் காலம் தாழ்ந்து உறங்கச் செல்வது, கைபேசி, கணினி அல்லது தொலைக்காட்சி பெட்டியிலே உறங்கும் வரையிலும் பார்த்தபடி அமர்ந்திருப்பது, மனக்கிலேசங்களுக்கு இடம் கொடுப்பது, பற்பல விதமான சிந்தனையை கொண்டிருப்பது, உண்ட உணவு செரிமானமாவதற்கு முன்பாகவே உறங்கச் சென்று விடுவது, காலம் தாழ்ந்து உறங்கச் செல்வது, இவை எல்லாமே உங்களுடைய ஆழ்ந்த உறக்கத்திற்கு இடையூறை ஏற்படுத்தும். அதன் பிறகு காலையிலே வேகமாக எழுந்து பணிகளை கவனிக்க வேண்டும் என்பதற்காக கடிகாரத்திலோ கைபேசியிலோ அழைப்பு மணியை பொருத்தி, அலாரம் என்று சொல்லுவார்கள், அதை பொருத்தி அது ஓசை எழுப்பிய உடனே பரபரவென்று எழுந்து தடதடவென்று ஓடி அவசர அவசரமாக குளித்து அவசர அவசரமாக எதையோ விழுங்கி இப்படி ஒவ்வொரு நாளும் அவசர அவசரமாக ஓடி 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 உங்களுடைய மனதை சோர்வாக்கி விடக்கூடிய காரியத்தை செய்யாதீர்கள்.
நம்மில் பலர் சற்றேறக்குறைய தொன்னூற்றி ஐந்து விழுக்காடு நபர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம், இல்லை எனக்கு இத்தனை மணிக்கு அலுவலகத்திற்கு சென்றாக வேண்டும், என் கணவர் என் குழந்தைகள் கல்லூரிக்கு பள்ளிக்கு செல்ல வேண்டும், அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும், நான் உடனடியாக காரியம் செய்தாக வேண்டும், வேக வேகமாக செயல்பட்டால் தான் முடியும் என்றெல்லாம் காரணம் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். எத்தனை வேகமான காரியமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு ஐந்து நிமிடங்கள், வெறும் ஐந்து நிமிடங்கள் மாத்திரம் படுக்கை விட்டு எழுந்தவுடன் எந்த காரியம் செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருந்து பராபரத்திடம் பிரார்த்தனை செய்துவிட்டு அதன் பிறகு உங்கள் அலுவல்களை தொடங்குங்களேன். எந்த விதமான பாதக விளைவும் ஏற்பட்டு விடாது. வெறும் ஐந்து நிமிடங்களிலே உங்களுக்கு எந்த காரியமும் குடிமூழ்கி போய்விடாது. ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் இது பொருந்தும். அனுபவத்தில் இதை செய்து பாருங்கள். இங்கே சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள் உங்கள் ஆழ்மன கதவுகளை திறப்பதற்கான சாவியாக மாறியிருப்பதை உங்கள் அனுபவத்திலே உணர்வீர்கள். அந்த நாள் முழுவதும் ஆனந்தமாக உற்சாகமாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நிம்மதியான, நிலையான, நிச்சலமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிகாலை வேளையிலே நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஐந்து நிமிட பிரார்த்தனை அவசியமான ஒன்றாக இருக்கும். மணிக்கணக்காக அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மணிக்கணக்காக நீங்கள் செலவழித்து தியானம் முதலானவற்றை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் ஐந்து ஐந்து நிமிடங்கள், ஐந்து நிமிடங்கள் மாத்திரம் உங்கள் படுக்கையிலே உறக்கம் கலைந்து எழுந்தானவுடன் படுக்கையிலே அமர்ந்தபடியாக இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். அதன் பிறகு உங்களுடைய அன்றாட அலுவல்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். நீங்களும் உணருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நாம் இங்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த எளிய பயிற்சியை சொல்லிக் கொடுங்கள். எல்லோரும் இன்புற்று வாழ முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.